Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs England மூன்றாவது ஒருநாள் போட்டி நாளை நடைபெறப் போகிறது. இந்த போட்டியில் இந்திய அணியில் பல மாற்றங்கள் இருக்க போவதாக கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் சொல்லியிருக்காரு. எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது, யார் யார் உள்ளே இருக்க போகிறாங்க, யார் யார் வந்து வெளியே போக போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இரண்டு போட்டிகள் வந்து வின் பண்ணி இந்திய அணி தொடர வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இருக்கிற கடைசி போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றால் 3-0 ஒயிட் வாஷ் வந்து இங்கிலாந்தை பண்ணிடுவாங்க. இங்கிலாந்து கண்டிப்பாக அந்த ஒரு போட்டியாவது ஜெயிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட கண்டிப்பாக நாளைக்கு வந்து சரியான ஒரு ஆட்டத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. நாளைக்கு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் டாஸ் வின் பண்ணால் என்ன பண்ண போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். கம்பல்சரி அவர் நாளைக்கு வந்து பேட்டிங் தான் விளையாட போறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இங்கிலாந்துக்கு டாஸ் இருந்தால் இங்கிலாந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத அவங்க வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா முதல் ரெண்டு போட்டியுமே டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு தவறான விஷயம் அப்படின்றது அவங்களுக்கு கிளியராக வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலும் அவர் எந்த மாதிரியான டிசிஷன் எடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்திய அணியில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இரண்டாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி வந்தார். சுப்மன் கில்லும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. விராட் கோலி அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. மேபி இந்த போட்டியில் கண்டிப்பாக ரிஷப் பண்ட் அவர்கள் உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. KL ராகுலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரிஷப் பண்ட் அவர்கள் உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஹர்ஷித் ராணாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஹர்ஷ்தீப் சிங் உள்ள வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. அக்சர் பட்டேல் இல்லைனா ரவீந்திர ஜடேஜா இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வாஷிங்டன் சுந்தர் வந்து உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வாஷிங்டன் சுந்தரால ஏற்கனவே சாம்பியன்ஸ் ட்ரோபி ஸ்குவாடில் வந்து இருந்திருக்காரு. மேபி அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து அவர் எப்படி ஆடுறாரு அப்படின்றத இந்திய அணி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து இந்திய அணியில் வந்து சேஞ்சஸ் வந்து நடக்க போகுது. ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்டாண்டர்டாக அவருடைய பர்ஃபார்மன்ஸை சூப்பராக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவரை வந்து இந்திய அணியிலிருந்து தூக்கிறதுக்கான சான்சஸ் குறைவு. ஜெய்ஸ்வாலுக்கு கண்டிப்பாக இந்திய அணியில இடம் கிடையாதுங்க, அது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இந்த இங்கிலாந்து தொடரிலையும் ஆகட்டும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் ஆகட்டும் கண்டிப்பாக அவருக்கு இடம் கிடையாதுன்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கில்லு ஒரு பக்கம், ரோஹித் சர்மா ஒரு பக்கம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கோலி அவர்களும் கம்பேக் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணியை விட எந்த அணியுமே ஸ்ட்ராங்காக கிடையாது. ஸோ அதனால தான் வந்து இப்போ போயிட்டு இருக்கு நல்லாவே. ஜெய்ஸ்வால் வந்து ஒரு பேக்கப் பிளேயராக இருக்கார். மேபி யாருக்காச்சும் இன்ஜுரி ஆச்சு அப்படின்ற பட்சத்தில் அவரை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி அவர் அணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு குறைவு குறைவு. இதுதான் நடக்க போகுது. ஸோ ஃபாஸ்ட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா பும்ராவுடைய அப்டேட் குறித்து பல தகவல்கள் வந்து இன்னைக்கு வரதா வந்து BCCI வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான முழு தகவலும் வந்திருக்கு. பும்ரா அவர்கள் மீண்டும் வந்து அணியில் இருக்க போவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது எந்த மாதிரியான தகவல் வந்து முழுமையாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியல. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட்டில் வந்து இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் தான் இருக்குது. ஏன்னா பும்ரா அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ப்ளே பண்ணா அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு தான் கோப்பை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு தரமான பவுலர், ஓல்ட் டெஸ்ட் வந்து ஒரு தரமான பவுலராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதுதான் அவருடைய பங்களிப்பு தான் இந்திய அணிக்கு இந்த டைமில் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்க போகுது. சமி அவர்கள் வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி வந்திருக்காரு, ஓரளவுக்கு போட்டுட்டு இருக்காரு.
சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் கண்டிப்பாக அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்திய அணிக்கு ஒரு நல்ல ஒரு இதை வந்து கொடுக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய, நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணியில் எந்தெந்த மாற்றங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்தெந்த வீரர் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பெஸ்ட்டான பிளேயிங் லெவனையும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.